எங்க வீட்டில் கோமதி பாண்டியனை ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்த மீனாவுக்கும் ராஜுக்கும் இன்னொரு பக்கம் சந்தோஷமாவே தான் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் போயிட்டு இருக்க நேரத்துல இங்க கதிர் வந்து வெளியில ரொம்பவே சுகமா இருந்துட்டு இருக்காரு. அப்போ அங்க போற பழனிவேல் ஏன்டா இப்படி இருக்கன்னு சொல்லி கதிர்கிட்ட கேட்க, அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க பழனிவேலும், இல்லையே எப்போதும் போல நீ இல்லையே, நீ எப்போதும் ஏதாவது வம்புக்கு இழுத்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்ப, இன்னைக்கு ஏதோ யோசனையில இருக்கியே, என்னடா ஏதாவது திரும்பவும் பண விஷயமா சரவணன் எதுவும் ஃபோன் பண்ணானா அப்படின்னு சொல்லி கேட்க, சரவணன் நைட்டு எனக்கு தானே ஃபோன் பண்ணா, இவனுக்குமா ஃபோன் பண்ணான்னு உடனே எங்க செந்தில் கதிர்கிட்ட கேட்குறாரு. ஏண்டா அந்த நைட் டைம்ல அண்ணன் எனக்கு தான் ஃபோன் பண்ணுச்சுன்னு பார்த்தா உனக்குமா ஃபோன் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட கதிரும், என்னாச்சு மறுபடியும் எதுவும் பிரச்சனையா அண்ணன் அப்படின்னு சொல்லி கேட்க, எங்க பழனிவேலும் என்னடா திரும்பவும் ஏதாவது பணம் எதுவும் கேட்டானா அப்புறம் எதுவும் என்னையில மாட்டி விட்டுறாதீங்கடா, இந்த 1000 ரூபாயை எப்போ வெடிக்கும்னு எனக்கு தெரியல, இதுல அடுத்த பிரச்சனை வேறையான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்க எதுக்கு அதை நினைச்சு கவலைப்படுறீங்க, அண்ணன் ஃபோன் பண்ணது வேற விஷயமா, அதை நான் அண்ணன்கிட்ட பேசி சமாளிச்சிட்டேன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. ஓ இதுதான் விஷயமா, நான் ஏதோ பெரிய விஷயமா இருக்குமோ நினைச்சு பயந்துட்டேன்டான்னு பழனி வேலை சொல்ல, ஆமாண்டா கதிர், இங்க சரவணன் அண்ணன் உனக்குமா ஃபோன் பண்ணுச்சுன்னு எங்க செந்தில் கேக்குறாங்க. இல்லைண்ணா அதெல்லாம் எனக்கு எதுவும் ஃபோன் பண்ணல, இல்ல ராஜியை நினைச்சுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஓ ராஜியோட நினைப்பா, ஏன் ராஜிக்கு என்ன, அது அந்த புள்ள நல்லா தானே இருக்குன்னு இங்க செந்திலும் கேக்குறாங்க. அதுக்கு பழனிவேலும் ஏண்டா உங்க ரெண்டு பேருக்கும் இடையில எதுவும் பிரச்சனையா அப்படின்னு எங்க பழனிவேல் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, ராஜி ரொம்ப கவலையாவே இருக்கா அவங்க அம்மாவை பத்தின நினப்புல, ஆனா நீங்க சொன்ன ஒரு விஷயம்தான் அவளுக்கு சாட்டிஸ்ஃபையே ஆகல, நீங்க பொய் சொல்றீங்களோன்ற ஒரு எண்ணம் தான் அவளுக்குள்ள ஓடிட்டு இருக்குன்னு சொல்றா அப்படின்னு இங்க சொல்றாங்க. இதை கேட்ட பழனிவேல் அப்படியே அமைதியா நிக்க, என்ன மாமா உண்மையிலேயே நீங்க வந்து ராஜியை சமாதானப்படுத்துறதுக்காக தான் அப்படி ஒரு விஷயத்த சொன்னீங்களா, எதுவா இருந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லுங்க மாமா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க கதிர் கேட்கறதுனால பழனிவேலும் அது ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து நழுவ முயற்சி பண்ணும்போது இங்க செந்திலும் மாமா இப்படி நழுவுறதை பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தான் தோணுது, என்னன்னு எங்ககிட்டயாவது சொல்லுங்க மாமா, இந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கொடுக்க முடியுமான்றதை நானாவது பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வேகமா கிளம்பி ஓடுறதை பார்த்த எங்க கதிருக்கு சந்தேகம் வருது. உண்மையிலே ராஜு சொன்ன மாதிரி வேற ஏதாவது ஒரு விஷயமா தான் இருக்கும், கண்டிப்பா அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில பிரச்சனை வர்றதுக்கு ராஜி தான் காரணமா இருக்குவாளோ, ராஜி நினைச்ச மாதிரி அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. எப்படி இருந்தாலும் மாமா வாயிலிருந்து உண்மையை வர வைக்காம விடக்கூடாதுன்னு எங்க கதிரும் நினைச்சிட்டு செந்தில் கிட்டேயும் சொல்றாங்க. நான் பாத்துக்கிறேன்டா கதிர், நீ வேற வேலை இருக்குன்னு சொன்னல அதை போய் பாரு, இதை பத்தின யோசனையிலே இருக்காத, அதெல்லாம் நான் மாமா கிட்ட நைஸா பேசி எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்கிக்கிறேன், ஒன்னா கடையில தானே இருக்கோம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க செந்திலும் சொல்றாங்க. கதிரும் சரிண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போறாங்க. அதுக்கு பிறகு பழனிவேல் கடைக்கும் போக எங்க ராஜியோட அம்மா வடிவு ஃபோன் பண்றாங்க பழனிவேலுக்கு. என்ன தம்பி அங்க எதுவும் பிரச்சனையா, ராஜி கிட்ட நீங்க எந்த விஷயத்தையும் சொல்லிடலையே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
இல்லை நான் எதையும் சொல்லலை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, இல்லை இன்னைக்கு காலையில் நீங்கள் எல்லாம் வெளியில் நின்று பேசிகிட்டு இருந்தீங்க, ஒருவேளை இந்த விஷயத்த தம்பிங்க கிட்ட இல்லை சொல்லிட்டீங்களோன்னு நினச்சி தான் நான் ஃபோன் பண்ணேன். முக்கியமாக யாருக்குமே இந்த விஷயம் தெரிய வேண்டாம், தெரிஞ்சதுன்னா பின்னாடி பிரச்சனை வரும், அதுக்காக தான் சொல்கிறேன் தம்பி. நகையை நான் ராஜிக்கு தான் கொடுத்தேன்ற விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டில் பெரிய பிரச்சனையே நடக்கும், அப்புறம் ரெண்டு குடும்பத்துக்கு இடையில என்ன பிரச்சனை ஓடும்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பிரச்சனை நடக்கும்னு கூட எனக்கு தெரியல, அதனால தான் சொல்கிறேன் தம்பி, இந்த விஷயம் யாருக்குமே தெரிய வேண்டாம், உங்களுக்கும் நமக்கும் மட்டுமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இங்கே வடிவு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு திரும்பி பார்த்தா பின்னாடி இங்கே சக்திவேலும் முத்துவேலும் நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இங்கே வடிவு பழனிவேல் கிட்ட ஃபோனில் பேசினதை அப்படியே கேட்டுட்டு திரும்பி பார்த்துட்டு நிற்கிற இங்கே வடிவை பார்த்து பக்கத்தில் வராங்க முத்துவேலும். அப்போ நீ என்கிட்ட சொல்றது எல்லாமே பொய்யே, அப்போ உன் நகையெல்லாம் தூக்கி உன் மக கிட்ட தான் கொடுத்துருக்க அப்படிதானே? அன்னைக்கே சக்திவேலும் குமாரும் சொன்னாங்க அண்ணி ஏதோ தப்பு பண்றாங்கன்னு, ஆனா இப்பதான் தெரியுது என் தம்பி சொன்னதுதான் உண்மை, நீ இவ்வளோ பெரிய ஒரு பொய்யை எங்களுக்கு மறைச்சு வச்சிருக்க அதுதானே அப்படின்னு சொல்லி இங்க ஒரு அறையும் விடுறாங்க இங்க தன்னுடைய மனைவிக்கு. அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்பத்தா உடனே சொல்றாங்க, அவ பொண்ணுக்கு அவ கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா கொடுத்தா, இதுல என்னடா இருக்குன்னு சொல்ல, அதுக்கு நான் சம்பாதிச்சதை எடுத்து அவ எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க முத்துவேலும் கேக்குறாங்க. இது நல்ல கதையா இருக்கு, ஏற்கனவே இந்த வீட்ல இருந்து எடுத்துட்டு ஓடுன மொத்த நகையையும் ஒரே நாளையில வித்தவன் இப்போ இந்த நகையை வேற அண்ணி தூக்கி கொடுத்துருக்காங்க, அந்த நகையையும் அவன் வித்துட்டு இல்லாமலா இருப்பான், கண்டிப்பா அதை வித்து செலவு பண்ணியிருப்பான், அந்த குடும்பமே அப்படிப்பட்ட குடும்பம் தானே அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப திட்டுறவங்க. வாங்க நான் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க உடனே சக்திவேலும் முத்துவேலும் நேரா கிளம்பி அந்த வீட்டு வாசல்ல போய் நின்று சத்தம் போட ஆரம்பிக்க, நான் அவசரப்பட்டு ஃபோன் பேசியிருக்க கூடாது, இந்த விஷயத்த பத்தி தம்பிகிட்ட பேசியிருக்கவே கூடாது, இப்போ இவங்களுக்கு விஷயமும் தெரிஞ்சு போச்சே, இன்னொரு அந்த குடும்பத்துல எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு என்ன பிரச்சனையாகுமோ நினைச்சு வடிவு பயந்துகிட்டு பின்னாடியே போறாங்க. கூடவே அப்பத்தான் அப்புறம் அவங்க சித்தினி எல்லாருமே கிளம்பி போக இங்க வீட்டு வாசல்ல நின்று சத்தம் கேட்ட உடனேயே அங்கிருந்து கோமதியும் வராங்க. கோமதி, ராஜி இப்படி எல்லாருமே வராங்க. பாண்டியன் மட்டும் கடைக்கு போயிருக்காங்க. பாண்டியன் பழனிவேல்னு சொல்லிட்டு இங்கே இது கடையில வடிவு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்ன உடனே, அட என்ன நீ பார்த்து பேச மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அங்க ஒரே பிரச்சனையா, வாங்க மச்சான் போகலாம் அப்படின்னு சொல்லி எங்க பாண்டியனையும் கூட்டிட்டு நேரா இங்க வராங்க. அதுக்கே இடையில எங்க முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே என்னடா என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி இங்க கதிரும் வந்துட்டு கிளம்பிட்டு இருக்க நேரம் பார்த்து கதிரையும் நிக்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. ஏண்டா ஏற்கனவே உங்க வீட்டு பொண்ணை கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம கூடவே நகை பணம்னு சேர்த்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போனேன், அந்த நகை பணமே உனக்கு பத்தலையா? அதை வித்தது போக இப்போ அதுவும் முடியலன்னு சொல்லி இப்போ மறுபடியும் ராஜியை வச்சு இப்போ எங்க வீட்டில் இருக்க மீதி நகை வாங்கி அதையும் மொத்தமா கொண்டு வித்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அப்பா என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி எங்க ராஜி கேட்க, போதும் நிறுத்து, உன் நடிப்பெல்லாம் இனிமே நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை, ஏற்கனவே நடிச்ச நடிப்பெல்லாம் போதும், இப்பயும் நீ அங்க வந்து ஒட்டிக்கிறதுக்கு பாக்குறதுக்கு காரணமே அங்க இருக்கிற சொத்து தானே. அந்த சொத்தை வளைச்சு போடணும்னு நீயும் உன் புருஷனும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்க, அதனால தானேன்னு சொல்ல, போதும் நிறுத்துங்க, இப்போ எதுக்காக தேவையில்லாம சொத்தை எல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்படிப்பட்ட ஆளுங்க நாங்க கிடையாது. எங்ககிட்ட இல்லாத சொத்தா நிலமா? இதுக்கு எதுக்காக நாங்க ஆசைப்படணும்? என் பையனுக்கெல்லாம் அடுத்தவங்க சொத்தை வாங்கணுன்ற ஆசையும் இல்லை, எண்ணமும் இல்லை. தேவையில்லாம இந்த வீட்டு வாசல்ல வந்து முன்னாடி நின்று இப்படி பேசுறத முதோட நிறுத்திக்கோங்கன்னு கோமதி சொல்ல, இவ்வளவு வீராப்பா பேசுற நீ எடுத்துட்டு ஓடுன நகையை உன் பையனை இப்பவே திருப்பி கொடுக்க சொல்லி பார்க்கலாம். ஏன்னா அது முடியாது. மொத்த நகையும் வித்தானோ இல்ல இதை வச்சு வேற என்ன செஞ்சானோ யாருக்கு தெரியும்? அந்த கடவுளுக்கு தான் தெரியும். இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகிட போகுது. ஆனா போனா போதேன்னு பார்த்துட்டு இருக்கோம், இல்லைன்னா நடக்கிறதே வேற. ஒழுங்கு மரியாதை எங்ககிட்ட இருந்து வாங்கின நகையை இப்பவே திருப்பி கொடுன்னு சொல்ல, நகை தானே வேணும் உங்களுக்கு, அதுக்கு எதுக்காக இப்ப கதிரை பத்தி தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த நகை எப்படி வந்தது எங்க போனதுன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே எங்க கதிர் சொல்றாங்க, ராஜி போதும் நிறுத்து, பேச வேணாம் அப்படின்னு சொல்லி இங்க சொல்ல வர உண்மையை அதோட தடுத்து நிறுத்துறாங்க கதிரும். நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொல்ல, இல்லை ராஜி போதும், இதுக்கப்புறம் எதுவுமே பேச வேண்டாம், உங்க அம்மா உனக்காக கொடுத்த நடைய நீ எடுத்து வந்து கொடுன்னு சொல்ல, இங்க உடனே கோமதி சொல்றாங்க, அது எல்லாமே பேங்க் லாக்கர்ல இருக்கு, நான் நாளைக்கே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேன்னு சொல்ல, பேங்க் லாக்கர்ல கொண்டு பத்திரமா வச்சுட்டீங்களா, இதை நம்ப சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க நம்பலாலும் நம்பலனாலும் அந்த நகை பேங்க்ல தான் இருக்கு, கண்டிப்பா நான் எடுத்துட்டு வந்து தரதான் போறேன்னு சொல்ல, இதை கேட்ட எங்க ராஜி, ஆமாத்த எதுக்காக அந்த நகையை நான் கொண்டு வந்து இவங்க கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு எங்க ராஜி கேட்குறாங்க. உடனே கதிர் எங்க ராஜியை பார்க்க, என்ன ராஜி அப்படின்ற மாதிரி பார்க்கறாங்க. போதும் கதிர், பயந்து பயந்து வாழ்ந்ததெல்லாம் போதும், எதுக்காக நம்ம இவங்களுக்காக பயப்படணும்? பயப்படுற அளவுக்கு நம்ம எந்த தப்பும் செய்யலையே. கல்யாணம் பண்ணோம், ஓடி போய் கல்யாணம் பண்ணோம், இப்போ சந்தோஷமா தானே இருக்கோம். இது இவங்களுக்கு பொறுக்கலையா? இவங்களோட நகை தானே நான் எடுத்துட்டு வந்தேன், அதுதானே ஒரு முக்கிய காரணமா இவங்களுக்கு தெரியுது. அந்த நகையை நான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்துல தான் இருந்துகிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கு இடையில இப்படி நீங்க என்னைய காரணம் காட்டி அம்மாவை அடிக்கிறதும் அம்மாவை வீட்டை விட்டு வெளியில தள்ளுறதும் இதெல்லாம் என்னப்பா? இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது அம்மாவை நீங்க அடிச்சிருக்கீங்களா? இல்லையே அப்படின்னு சொல்ல, அதே தான் நானும் சொல்றேன் ராஜி, இத்தனை வருஷத்துல உங்க அம்மா மேல நான் ஒரு நாளும் கையை வச்சதில்ல. இப்போ நான் அவளுக்கும் எனக்கும் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு முக்கிய காரணமே நீ தானே அப்படின்னு சொல்லி எங்க ராஜியை கேள்வி கேட்க, அதுக்கு ராஜி சொல்றாங்க, பெத்த அம்மா எனக்காக நகையை கொடுத்தாங்க, ஆனால் அந்த நகையை கூட நீங்கள் கேட்டு வந்து இப்படி வாசல்ல நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்போது எப்பவுமே மாமாவை பற்றி தப்பாகவே பேசுகிற நீங்கள் இன்னைக்கு நீங்கள் தான் தப்பாக நடந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் பார்த்தா எங்கள் மாமா எந்த அளவுக்கு வசதியாக தான் இருந்துட்டு இருக்காரு, எங்களுக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாரு, எங்களுக்காக நகையும் எடுத்து கொடுத்துருக்காரு. ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே, இருக்கிற அதாவது பெத்த பொண்ணுக்காக போட்ட நகையை கூட இங்கே வந்து வாங்கிட்டு போகிறதுக்காக வீட்டு வாசல்ல நின்று சண்டை போடுறீங்க. இது கூட நீங்களா வந்து கொடுக்கல, எங்கள் அம்மாவை தான் எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்ல, உங்கள் அம்மாவே உனக்கு கொடுத்துருந்தாலும் அதெல்லாம் நான் சம்பாதிச்சு என் சொந்த உழைப்பில் கொண்டு வந்தது தானே, இது எப்படி உங்கள் அம்மா ஈஸியாக தூக்கி உனக்கு கொடுக்க முடியும்? கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு கூட உங்கள் அம்மாவுக்கு தோணலைல்ல அப்படின்னு சொல்லி எங்கள் ராஜியை பார்த்து எங்கள் சக்திவேலும் முத்துவேலும் கேள்வி கேட்க சக்திவேல் சொல்கிறாங்க, இப்பவே இந்த நகை எங்க கைக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி அந்த நகையை உங்களுக்கு நான் கொடுக்க போறதில்ல. இந்த நகையை வச்சுதான் இப்போ வீட்லயே பிரச்சனை நடந்ததா? எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனா எங்க சித்தப்பா தான் என்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லல. இப்பதானே தெரியுது இந்த நகையை வச்சுதான் அம்மாவை நீங்க இவ்வளோ அடிச்சிருக்கீங்க, கொடுமைப்படுத்திருக்கீங்கன்னு. நான் இப்போ உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. என்ன எங்க அப்பா மேலையும் பெரியப்பா மேலையும் உன்னால கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்க, வீட்டு பொம்பளைங்களை கொடுமைப்படுத்துறீங்க, பெத்த அம்மான்னு கூட பார்க்காம வீட்டை விட்டு வெளியில தள்ளுறீங்க, கட்டுன பொண்டாட்டின்னு கூட பார்க்காம இப்படி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறீங்க, அடிச்சு கொடுமைப்படுத்துறீங்க. ஒரு நகைக்காக இவ்வளோ கொடுமைப்படுத்துற நீங்க பின்னால அவங்களுக்கு ஏதாவது ஒரு உயிருக்கே ஆபத்துனா கூட அதுக்கு நீங்களே தான் காரணமா இருக்க முடியும்னு சொல்லி இப்பவே உங்க மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி ராஜு மிரட்ட, இதை கேட்ட கோமதியும் சரி அங்க வாசல்ல வந்து அங்க நின்று பார்த்துட்டு இருக்க பாண்டியனுக்கும் சரி ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இங்க ராஜி நம்ம கேட்கிற கேள்வியை விட பயங்கரமா எங்க ராஜி தன்னோட அப்பா சித்தப்பான்னு கூட பார்க்காம நிக்க வச்சு கேள்வி கேட்கறது எங்க பாண்டியனுக்கு ரொம்பவே பெருமையா தான் இருக்கு. அதே நேரம் எங்க ராஜி கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த நகை தானே பிரச்சனை. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க, அந்த நகை எனக்கான நகை. மொத்த சொத்தும் நீங்க சம்பாதிச்சது கிடையாது. அதுல தாத்தா சொத்தும் இருக்குல்ல, தாத்தாவுடைய சொத்து எல்லாம் பேரன் பேத்திக்கு தானே போய் சேரணும், அப்படிதானே எழுதியிருக்குன்னு எங்க பாட்டி சொல்லிட்டு இருக்கு. என்ன அப்பத்தா நான் சொல்றது சரிதானு சொல்ல, ஆமாண்டி நீ சொல்றது சரிதான்னு எங்க ராஜியை பார்த்து அப்பத்தாவும் சொல்ல, எங்க அப்பத்தாவை பார்த்து முறைக்கிறாங்க. இனிமே அந்த வீட்டில் இருக்க என் அம்மாவுக்கோ சித்திக்கோ என் அப்பத்தாவுக்கோ உங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு நான் பார்த்தனோ இல்லை இதனால் பிரச்சனை வந்து நீங்கள் உள்ளேயே முடிச்சுக்கிட்டாலும் சரி, ஆனால் என் காதுக்கு தெரிய வந்தாலும் கண்டிப்பாக உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், போலீஸ் கண்டிப்பாக வீட்டுக்கு வருவாங்க. இதில் அப்பாவாது சித்தப்பாவாது நான் யார் என்னன்னு கூட பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி மிரட்ட, ராஜோட மிரட்டலை பார்த்து சக்தி வேலை நடுங்கி போய் தான் நிற்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆக்ரோஷத்தோட பேசுகிற ராஜு அன்னைக்கு தான் முதன் முறையா எங்க முத்துவேலும் சரி சக்திவேலும் சரி பார்க்குறாங்க. பழனிவேலே ஒரு நிமிஷம் நடுங்கி போகிற அளவுக்கு ராஜி பேசுறத பார்த்து, என்ன மச்சான் ராஜி இப்படியெல்லாம் பேசுது, அதுவும் பெத்த அப்பாவே எதிர்த்து நிற்கிது, அதுவும் நம்ம குடும்பத்துக்காகவா, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்களே கதிருக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிருந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு கிடைச்சிருக்க மாட்டா. பரவாயில்ல, ராஜி தான் பெத்த அப்பாவே எதிர்த்து நிற்கிதுன்னா இந்த குடும்பத்து மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சிருக்குன்றது இதை பார்க்கும்போதே நல்லாவே தெரியுதுன்னு பழனிவேல் இங்கே பாண்டியன் கிட்ட சொல்ல, பாண்டியனுக்கு ஒரே நிகழ்ச்சியாயிடுது. அந்த ஒரு நிகழ்ச்சியோட சந்தோஷத்தோட நின்றுட்டே இருக்காங்க. இங்கே வீட்டு முன்னாடி வந்து சத்தம் போட்ட முத்துவேலும் சரி சக்திவேலும் சரி இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட எங்கள் ராஜி கிட்ட பேச முடியாம தான் மேலே இவ்வளோ தப்பு வச்சுக்கிட்டு இங்கே வந்து பேச வந்துட்டோமே நினச்சி ஒரு வருத்தத்தில் அங்கேருந்து கிளம்ப, இங்கே உடனே ராஜி சொடக்கு போட்டு கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் போறவங்க திரும்பி இங்கே ராஜியை பார்க்க ராஜி சொல்றாங்க, இதுதான் கடைசியா இருக்கணும். இதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சரி இல்லை இங்கே பொறுத்த வரைக்கும் சரி ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் நான் சொன்னதை சொல்லிட்டே இருக்க மாட்டேன், செஞ்சு காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நிற்பேன். அப்பான்னு கூட நானும் பார்க்க மாட்டேன். உங்களுக்கு எப்படி நான் ஒரு பொண்ணு இல்லையோ நீங்கள் பொண்ணு இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதே போல தான் நானும். ஆனால் எனக்கு எங்கள் அம்மா முக்கியம். மற்றவங்கள பற்றின எண்ணமோ கவலையோ எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் என் அம்மா சித்தி அப்பத்தான்னு இவங்க எல்லாரும் எனக்கு முக்கியம். அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட இங்க சக்திவேல் வந்துட்டு எதுவுமே பேசாம அப்படியே தலை குனிஞ்சு போறாங்க. கூடவே முத்துவேலுக்குமே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அவருமே அங்கேருந்து கிளம்பி போக எங்க ராஜியை பார்த்து மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில நிக்க எங்க மீனா வந்து கேக்குறாங்க, என்ன ராஜி கொஞ்சம் கூட யோசிக்காம பயமே இல்லாம இப்படி பேசிட்ட, இவ்வளவு நேரமா அழுதுட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அழுது அழுது எனக்கு உண்மையிலே மரத்து போயிட்டாக்கா, இதுக்கப்புறம் வந்து எதுக்குக்கா அமைதியா இருக்கணும், நான் எந்த தப்பும் பண்ணலையே, அந்த நகையெல்லாம் நான் வித்து செலவு பண்ணேனா, என்னதான் பெத்த பொண்ணே ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இப்படி அடிக்கடி பிரச்சனைக்கு வரக்கூடாதுல்ல, இவங்க எதுக்காக இப்படி என்னைய காரணம் காட்டி வீட்டில் உள்ளவங்களையும் கஷ்டப்படுத்தணும், இவங்களுக்கு கொடுக்குற பதிலடி இதுவா மட்டும்தான் இருக்கும், இதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனை பண்ணாங்கன்னா அப்புறம் வீடியோ ஆதாரத்தோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியதான், இவங்களை வீடியோவோட ஆதாரத்தோட காட்டினாதான் போலீஸும் இவங்களை நம்புவாங்க, அப்புறம் பிரச்சனை ஆகும்னு சொல்ல, என்னடி பொசுக்குன்னு என் அண்ணன்களை தூக்கி உள்ள வைப்பானே இப்படி பயமே இல்லாம சொல்லிட்டேன்னு சொல்ல, இத்தனை வருஷமா நீங்க பயந்து இருந்திருக்கலாம் அத்தை, ஆனா இதுக்கப்புறமும் இப்படி எல்லாருமே உங்களுக்கு பயந்து பயந்து வாழணும்னா எப்படி அத்தை நம்ம வாழ்க்கையை நம்மளால சந்தோஷமா வாழ முடியும், அதுக்காக தான் சொன்னேன் பதிலுக்கு பதில் பேசினாதான் இவங்களும் இனிமே அடங்கி போவாங்க, இவங்க தான் என்னமோ பெரிய எல்லாமேன்ற மாதிரி நம்ம கிட்ட வந்து பேசுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போக இங்க கதிரும் ராஜியை பார்த்தா ஆச்சரியத்தோட இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா கோமதினு எல்லாமே உள்ள போக பாண்டியனும் வந்துட்டு வந்த வேகத்திலேயே பிரச்சனையே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நம்ம இங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு, வாடா பழனி போகலான்னு சொல்லி அங்க வண்டி எடுக்கிறாங்க. அதுக்குள்ள எங்க பழனி சொல்றாங்க, இருங்க மச்சான் வரேன்னு சொல்லி எங்க கதிர் பக்கத்துல வர, பரவாயில்லடா கதிர், உன் மேல எவ்வளோ பாசம் அன்பு அக்கறை இருந்திருந்தா பெத்த அப்பான்னு கூட பார்க்காம இப்படி பேசி அனுப்பி விட்டுருக்கோம், அந்த அளவுக்கு உன் மேல பாசமா இருக்கு. ஏன்னா அந்த வீட்டுல ராஜி இருந்தப்ப நான் பார்த்திருக்கேன், அங்க அவங்க அப்பாவை யாராவது ஒரு வார்த்தை சொன்னாலே கொந்தளிக்கிற ராஜி இன்னைக்கு உனக்காக பல மடங்கு கொந்தளிச்சு தன் குடும்பத்துல இருக்க மொத்த பேரையும் வெளுத்து வாங்கி அனுப்பியிருக்குன்னா உன் குடும்பத்திலையும் சரி உன் மேலையும் சரி பாசமா இருக்க ராஜி என்னைக்குமே விட்டுறாதடா அப்படின்னு சொல்லிட்டு போக இங்க அதே நேரம் கதிரும் யோசிக்கிறாங்க, கண்டிப்பா ராஜியை என்னைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டுறவும் மாட்டேன், என்னைக்குமே ராஜியை நான் சந்தோஷமா தான் வச்சுப்பேன், குடும்பத்துக்காக யோசிச்சு பண்ற எங்க ராஜியை என்னைக்குமே நான் விட்டு கொடுத்துட மாட்டேன் மாமா இங்கே மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு பழனிவேலு போக உள்ள ராஜி அப்படியே ஹாலில் உட்காந்து யோசனையிலே இருக்காங்க. அங்கே வீட்டுக்கு போகிற சக்திவேலும் முத்துவேலுமே பயந்து நடுங்கி போய் உட்கார, பார்த்தீங்களடா நீ பெத்த பொண்ணு இப்போ உனக்கே எதிராக வந்து நிற்கிது, அதுக்கு காரணம் நீ தான், ஆனால் உன்னோட ரத்தன்றதை சரியாக நிரூபிச்சு காட்டிட்டான், இத்தனை நாள் பயந்து ஒடுங்கி போனான்னு நானும் நினச்சேன், ஆனால் இன்னைக்கு தான் முத்துவேல் பொண்ணுன்றதை நான் கரெக்டாக காட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா உள்ளே போக எங்கள் சக்திவேலும் முத்துவேலுக்கும் பேச்சே வரல, அமைதியாக இருக்க எங்கள் குமார் செம டென்ஷனில் இருக்காங்க.